மதிமுக முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக துரை வைகோ அறிவித்துள்ளார். உட்கட்சி மோதல் காரணமாகவே அவர் இந்த முடிவை எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக உள்ள மல்லை சத்யாவுக்கும் முதன்மை செயலாளர் துரை வைகோவுக்கும் இடையே அண்மை காலமாக மோதல் போக்கு நீடித்ததாக தெரிகிறது. கட்சியை சிதைக்கும் வேளையில் மல்லை சத்யா ஈடுபடுவதாக துரை வைகோ நேரடியாக குற்றம் சாட்டி வந்தார். இந்த நிலையில் மல்லை சத்யாவுக்கு எதிராக திருச்சியில் மதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் அண்மையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் தொடர்பாக நாளை சென்னையில் நிர்வாக குழு கூட்டத்தில் முடிவு எடுக்கப்படும் என்றும் வைகோ அறிவித்திருந்தார். இந்த சூழலில் கட்சியின் முதன்மை செயலாளர் பொறுப்பில் இருந்து விலகுவதாக துரை வைகோ அறிவித்துள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் தாம் மதிமுக தொண்டனாகவே தொடர்வேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் பாமகவில் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே அதிகார மோதல் ஏற்பட்டது. இப்போது மதிமுகவிலும் தந்தை மற்றும் மகனுக்கிடையே அதிகார மோதல் ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.